நைனா, மனைவிக்கு அடங்கக்கூடிய கணவன்மார்களுடைய ராசிகள் என்னென்ன? சண்டை போட்டாலும் சரி, மனைவி கிழிச்ச கொன்ற தாண்டாம இருக்கக்கூடிய, மனைவிக்கு பாசமாக இருக்கக்கூடிய 5 ராசிக்காரங்க இருக்காங்க. அதில் உங்கள் ராசி இருக்கான்னு செக் பண்ணிக்கங்க. மீன ராசி, கும்ப ராசி, ரிஷப ராசி, மகர ராசி, கன்னி ராசி. இந்த 5 பேரும் பொண்டாட்டி பேச்சை கேட்டு தான் கொலை நடுங்குவாங்க. ஏன்னா ஒரு மிஸ்கால் கொடுத்தாலே பொண்டாட்டிக்கு அவ்வளோ பயப்படுவாங்க. பொண்டாட்டிக்கு எங்கே போனாலும் அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்னு ஒரு சில மக்கள் சொல்லுவாங்க. இந்த 5 ராசிக்காரங்களும் அதே கிராக்கி தான். மீனம், கும்பம், ரிஷபம், மகரம், கன்னி 5 ராசிக்காரங்க மனைவிக்கு பொட்டி பாம்பா அடங்குவாங்க.